Good morning friends. 4 நாள் இருக்குதா? 27, 28, 1, 2, ஜஸ்ட் 4 days இருக்குது. நல்லா படிங்க, டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. ஸோ இந்த 4 நாள் ரொம்ப ப்ரீஷியஸுங்க. இந்த 4 நாளில் நீங்கள் படிக்கிறது கிட்டத்தட்ட எப்படி சொல்கிறது, ஒரு 4 வருஷத்துக்கு ஈக்குவலாக இருக்கும். அது சில பேருக்கு தெரியாது. நம்மளாம் நிறைய பேர் இன்ஜினியர்ஸ் இருப்பீங்க, நிறைய பேர் ஆர்ட்ஸ் ஸ்டூடெண்ட்ஸாக இருப்பீங்க. எல்லாருக்கும் ஒரே ஒரு கேட்டகரி இருக்கும். நாளைக்கு எக்ஸாம்னா நைட் உட்காந்து படிக்கிற ஆளுங்களாக இருப்பீங்க. நைட்டில் உட்காந்து 6 யூனிட்டில் இருக்கும், இல்லை 5 யூனிட் இருக்கும், இல்லை 3 யூனிட் முடிச்சிருவீங்க, இல்லை 4 யூனிட்டு முடிப்பீங்க, சில பேர் 5 யூனிட் கூட முடிப்பீங்க. ஸோ கவலைப்படாதீங்க. இந்த 4 நாளில் எவ்வளோ பண்ண முடியும், கொஞ்சம் கூட சோம்பேறித்தனப்படாதீங்க. இந்த எக்ஸாம் நீங்கள் வந்து 10th public எக்ஸாம்னு நினச்சிக்கணும், சரிங்களா? இந்த ஒரு 4 நாளைக்கு நல்லா படிப்பீங்க. எக்ஸாம் முடிஞ்சதுக்கப்புறம் சரி பரவாயில்ல அடுத்த எக்ஸாம்னு சொல்லிட்டு போயிடலாம், ஓகேவா? ஆனால் இந்த எக்ஸாம் எழுதுறதுக்கு முன்னாடி எப்படி நம்மளோட 10th public exam அப்படி நினச்சி படிங்க, ஓகேவா? லைக் நம்ம சொந்தக்காரங்க திட்டுவாங்க, எவ்வளோ பயம் இருக்கும். லைட்டாக அந்த மாதிரி கொஞ்சம் குழந்தையா மாறுங்க படிக்கிறதுக்கு, சரிங்களா? மற்றபடி எல்லாம் ரிவிஷன்லாம் பண்ணிக்கோங்க, புதுசாக எதுவும் படிக்காதீங்க. சில பேர் புதுசாக படித்தாலும் சும்மா கான்செப்ட் மட்டும் பார்த்துக்கோங்க, சரிங்களா? நேற்று என்கிட்ட கேட்டது ஜென்ரல் சயின்ஸுக்கு என்னாச்சுன்னு கேட்டிங்க. ஜென்ரல் சயின்ஸுக்கு எதுவும் கண்டென்ட் கொடுக்க முடியல, கோச்சிக்காதீங்க. ஸோ எல்லாமே நீங்கள் ஜென்ரல் சயின்ஸ் பொறுத்த வரைக்கும் ப்ரீவியஸ் இயர் கொஷின் மட்டும் இப்போதைக்கு பார்த்துக்கோங்க. இல்லை டாபிக்ஸில் போய்ட்டு என்னென்ன டாபிக்ஸ் இருக்குதுன்னு பார்த்துக்கோங்க, ஓகேங்களா? மற்றபடி ஒன்றும் இல்லை. So I will try. Maths எனக்கு கொஞ்சம் ஓரளவுக்கு கவர் பண்ணுறேன். என்னால் உடம்பு சரியில்லை, சரியாக வீடியோஸ் போட முடியல, அப்டேட் பண்ண முடியல. ஸோ இதுக்கு ஒரு காரணம் சொல்லிட்டு இருந்தால் எனக்கே டென்ஷன் ஆகுது, என்னடா பதில் ரீசன் சொல்லிருக்கமேட்டு. பரவாயில்ல, இன்றைக்கி ஏதோ முடிக்கிறோம், ஓகேங்களா? ஆல் the best friends. நல்லா படிங்க, டைம் இருக்குது, 4 days இருக்குது. இதில் நம்ம எவ்வளோ பண்ணலாம், சரிங்களா? ட்ரெயின் your brain, ஓகேங்களா? எக்ஸாம் எழுதும்போது நீங்கள் டென்ஷனே ஆகக்கூடாது. இது வரைக்கும் மார்க் டெஸ்ட் எழுதுனதில்லை அப்படின்னாலும் கவலையே படாதீங்க. எக்ஸாம் ஹாலில் போய்ட்டு முதல்ல உங்களுக்கு தெரிஞ்ச கொஷின்லாம் டிக் பண்ணுங்கள், அதான் ஃபஸ்ட்டு. அடுத்தது உங்களுக்கு தெரியாத கொஷின் இருக்கும், அரைக்குறையாக தெரிஞ்சதும் இருக்கும். அதில் வந்து உங்களுக்கு ஃபஸ்ட்டு ஒரு ஆப்ஷன் தோணுது பார்த்தீங்கன்னா அதான் ஆன்சராக இருக்கும். ஸோ அதை மட்டும் முதல்ல டிக் பண்ணுங்கள். ரொம்ப யோசித்து நீங்கள் மட்டும் தப்பு பண்ணுறாதீங்க. அதேமாரி உங்களுக்கு ஒரு கொஷின் தெரியலனாக்கா அதை அப்படியே கேப் போட்டு நீங்கள் போயிட்டு மற்ற கொஷின்லாம் டிக் பண்ணிட்டு வாங்க. அவசரப்பட்டு ஷேட் பண்ணுறாதீங்க. கரெக்டான ஆன்சர் பின்னு தெரியும், நீங்கள் டிக் பண்ணுற டின்னு டிக் பண்ணிட்டுருப்பீங்க, ஷேட் பண்ணுறீங்க. ஒன்ஸ் டி ஷேட் பண்ணிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் பி ஷேட் பண்ணாதீங்க, அதுக்கு நெகட்டிவ் மார்க் உண்டு. ஐ மீன் அதுக்கெலாம் மைனஸ் மார்க் கொடுப்பாங்க. ஜென்ரலாக நெகட்டிவ் மார்க்ஸ் கிடையாதுங்க, ஓகேங்களா? TNPSC நெகட்டிவ் மார்க்ஸ் கிடையாது. ஒரே கொஷினுக்கு நீங்கள் வந்துட்டு ஒரே கொஷினுக்கு 2 ஆன்சர் கொடுத்தீங்கன்னா அதுக்கெல்லாம் மைனஸ் மார்க் உண்டுன்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அதனால் பார்த்துக்கோங்க, எல்லாத்தையும் ரொம்ப கேர்ஃபுல்லாக பண்ணுங்கள். ஒரு ஒரு மார்க்கும் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு 120 ப்ளஸ்ஸு 127 ப்ளஸ் எடுத்துட்டிங்கன்னா சேஃப்டி. ஸோ நல்லா எழுதுங்க, நல்லா படிங்க, டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. All the best friends, bye, take care. இன்றைக்கி வீடியோஸ் வரும், கண்டிப்பாக வரும், கவலைப்படாதீங்க.